ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி இருபத்தி ஐந்து காஷ்மீரில் கோரத் தாக்குதல், பாதுகாப்பு கேள்விக்குறியா? நண்பர்களே, உங்களை உலுக்கும் ஒரு செய்தி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஜம்மு அண்ட் காஷ்மீரின் பாஹல்காம் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் நம் தேசத்தின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது. பாஹல்காம் பகுதியில் நடந்த இந்த கோர தாக்குதலில் இருபத்தி ஆறு அப்பாவி பயணிகள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நமது ஆழ்ந்த இரங்கல்கள். இந்த தாக்குதல் நம் நாட்டின் பாதுகாப்பு குறைபாடுகளை வெளிச்சம் போட்டுக் காட்டுகிறது. உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியத்தை இது உணர்த்துகிறது. இந்த தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தானின் முன்னாள் பரா கமாண்டோ ஹாஷிம் முசா இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்திய டுடே பத்திரிகை வெளியிட்ட தகவலின்படி இவர் லஷ்கர் ஏ தொய்பா என்ற பயங்கரவாத அமைப்புடன் இணைந்து இந்த தாக்குதலை திட்டமிட்டுள்ளார். ஹாஷிம் முசாவின் இந்த செயல் பாகிஸ்தான் பயங்கரவாத குழுக்களின் தொடர்ச்சியான அச்சுறுத்தலை எடுத்துக்காட்டுகிறது. சர்வதேச அளவில் பாகிஸ்தானின் மீது அழுத்தம் கொடுக்க வேண்டியது அவசியம். லஷ்கர் ஏ தொய்பா அமைப்பு இந்தியாவில் பல பயங்கரவாத தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த அமைப்பின் நோக்கம் இந்தியாவில் குழப்பத்தை ஏற்படுத்துவதுதான். இந்த அமைப்புக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம். சர்வதேச நாடுகளின் உதவியுடன் இந்த அமைப்பை ஒழிக்க வேண்டும். இந்த தாக்குதல் இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு ஒரு பெரிய சவாலாக அமைந்துள்ளது. எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை தடுக்க நாம் இன்னும் பல நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி எல்லைகளை கண்காணிக்க வேண்டும். உளவுத்துறை தகவல்களை துல்லியமாக சேகரிக்க வேண்டும். சோ இந்த சம்பவம் இந்தியாவின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேலும் வலுப்படுத்த வேண்டிய அவசியத்தை உணர்த்துகிறது. ராணுவ வீரர்களுக்கு நவீன ஆயுதங்கள் மற்றும் பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். உள்ளூர் மக்களுடன் இணைந்து பயங்கரவாதத்தை ஒழிக்க வேண்டும். பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும். பயங்கரவாதத்தை ஒழிப்பதில் மக்களின் பங்கு மிக முக்கியமானது. சந்தேகப்படும் நபர்கள் அல்லது நடவடிக்கைகள் குறித்து உடனடியாக பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். ஒற்றுமையுடன் இருந்து பயங்கரவாதத்தை எதிர்ப்போம். தேசத்தின் பாதுகாப்பிற்கு உறுதுணையாக இருப்போம். நண்பர்களே, இந்த முக்கியமான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SelvoPedia in Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களின் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். இந்த தாக்குதல் குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். பயங்கரவாதத்தை ஒழிக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று உறுதியெடுப்போம். நன்றி. ஜெய் ஹிந்த்.